வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஒற்றாடல் அந்த அதிகாரத்தில் 10வது குறள், 590வது குறள். சிறப்பரிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தான் ஆகும் மறை. சிறப்பரிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தான் ஆகும் மறை. இது பாருங்க, கொஞ்சம் வார்த்தைகள் மாற்றி போடுறேன். ஒற்றின் கண் சிறப்பரிய செய்யற்க. இங்கே ஒற்று அப்படிங்கிறது வந்து ஒற்றன் அப்படின்றத அந்த ஒற்றை செய்யக்கூடியவரை குறிக்கிறது. அப்போது என்ன பண்ணணும்? ஒற்றின் கண் சிறப்பரிய செய்யற்க, சிறப்பு அரிய செய்யற்க. என்னென்னா, இந்த ஒற்றன் வந்து வேவு பார்த்து வந்து சொல்கிறான் இல்லையா, அது வந்து சமயத்தில் மிக உயர்ந்த விஷயமா இருக்கும். ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு, போரை பற்றிய செய்தி, அல்லது அரசனுடைய உயிரை வந்து பாதுகாக்கிறதுக்கான செய்தி, அல்லது கருவூலங்களை வந்து கொள்ளையிட, அந்த மாதிரி எவ்வளவோ முக்கியமான விஷயங்கள் ஒரு நாட்டில் இருக்கும் இல்லையா. அப்படி மிக ஒரு உயர்ந்த செயலை வந்து செஞ்சு வேவு பார்த்துட்டு அவனோட உயிரை கூட வந்து அடமானமாக வச்சு ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்து தரான்னு வச்சுக்கோங்க. அப்போது அரசன் வந்து அவனை வந்து பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து இயல்பு இல்லையா. ஆனால் அவனுக்கு வந்து அப்படி சிறப்பு செய்யணும் அப்படின்னா அதை எல்லோரும் அறிய செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே. ஒற்றின் கண், அதாவது ஒற்றனுக்கு செய்ய வேண்டியதை சிறப்பறிய செய்ய இருக்க. ரொம்ப பெரிய விழா, ஆடம்பர விழாலாம் வச்சு சிறப்பை வந்து எல்லாரும் அறிய வந்து செய்யற்க. ஏன் செய்யின், அப்படி செஞ்சேன்னா என்னாகும்? புறப்படுத்தான் ஆகும் மறை. மறை அப்படின்னா ரகசியம். அந்த ஒற்றன் கொண்டு வர விஷயமே ரகசியமான விஷயம் தானே. அந்த ரகசிய விஷயம் ரகசியமாக இருந்தால் தான் நாட்டுக்கு மன்னனுக்கு எல்லாருக்கும் நல்லது. அப்படி இல்லாமல் நீங்கள் அந்த ஒற்றனை வந்து எல்லோரும் அறிய சிறப்பு செஞ்சீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஒரு கேள்வி வரும், யார் இவன், இவனுக்கு எதுக்கு இவ்வளோ மரியாதை பண்ணுறாங்க? அப்போது வேறு யாராவது ஒருத்தன் அவன் இதை பண்ணான் அதை பண்ணான் அப்படின்னு சொல்லும். ஏதாவது ஒரு விஷயம், ஒரு வதந்தியோ அல்லது உண்மையான செய்தியோ ஏதோ ஒன்று வந்து கசிந்து எல்லார்கிட்டையும் போயிடுச்சுன்னா அதற்கப்புறம் அவன் ஒற்றனாக இருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, அவன் செஞ்சுட்டு இருந்த செயல் வந்து எதிரிக்கு தெரிஞ்சால் அவனோட உயிர்க்கே கூட ஆபத்தாக முடிஞ்சிடலாம். அப்போ ஒரு மிகச்சிறந்த ஒற்றனை நம்ம இழக்க வேண்டி வரும். அது எல்லாம் வந்து நடக்கும் எப்போது ஒரு ஒற்றனை சிறப்பு செய்யணும்னு நினச்சி எல்லோரும் முன்னாடியும் சிறப்பு செய்தால். இங்கே அதான் அப்படி செஞ்சால் புறப்படத்தான் ஆகும் வரை அந்த ரகசியங்களை எல்லாம் நாமளே வந்து வெளிப்படுத்தின மாதிரி ஆகிடும். நமக்குள்ளே வச்சுட்டு ரகசியமாக வச்சிட்ருக்க வேண்டிய எவ்வளவோ விஷயங்கள், அவன் ஒற்றன்றத ரகசியம், அவன் செய்கின்ற தொழில் ரகசியம், ஓகே, அவன் இப்போ என்ன செஞ்சுட்டு வந்திருக்கானோ அது ரகசியம், அது எல்லாத்தையும் நம்மளே சொன்ன மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்களா?
அதனால் இது வந்து ஒற்று அப்படிங்கிறதே வந்து மிக உயர்ந்த விஷயம். இன்றளவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை. ஒரு நாட்டை பாதுகாக்கிறதுக்கு, மக்களோட நலனை பாதுகாக்கிறதுக்கு, பொருளாதாரம் சார்ந்து எவ்வளவோ விஷயங்களுக்கு வந்து இந்த ஒற்று அப்படிங்கிறது வந்து பயன்படுது. இந்த கடைசியில் சொன்ன 3 பாட்டால் ஒரு ஒற்று அப்படின்றது வந்து அவனை வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஒற்றனை வந்து கையாளணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒரு ஒற்றனை இன்னொரு ஒற்றனை வச்சு பார்க்கணுன்ட்டு. அதே மாதிரி வந்து அந்த ஒற்றன்கள் கொண்டு வர செய்தியை வந்து எப்படி வந்து சரியாக பார்க்கறது, அவங்கள அறியாமல் அதை வந்து எப்படி வந்து பண்ணுறது. ஏன்னா ஒரே ஒற்றனுக்கு பின்னாடி இன்னொரு ஒற்றன், இன்னொரு ஒற்றனுக்கு பின்னாடி இன்னொரு ஒற்றன், நம்ம வந்து 3 பேரும் போகிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அனுப்பி பார்க்கணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி அவர்கள் வந்து எவ்வளோ திறமையாக எவ்வளோ கஷ்டங்களை மீறி ஒற்று கொண்டு வந்தாலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சிறப்பை வந்து நம்ம ரகசியமாக தான் செய்ய வேண்டியிருக்கும். எல்லாரும் அறிய வெளிப்படையாக செய்ய முடியாது அப்படிங்கிறதும் இந்த கடைசி 3 பாட்டில் வந்து சொல்கிறாரு. நாளைக்கு இந்த ஒற்றாடல் அதனுடைய தொகுப்புரை பார்த்துட்டு அதற்கப்புறம் அதற்கு அடுத்து வருகின்ற ஊக்கமுடைமை அந்த அதிகாரத்தை பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.